வாழப்பாடி அருகே சித்திரை திருவிழா முன்னிட்டு மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த சிங்கிபுரம் கிராமத்தில் மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஆறு சுற்றுகளாக அறுநூறுக்கும் மேற்பட்ட காளைகளும் நானூறு மாடுபிடி வீரர்கள் போட்டியில் கலந்து கொண்டு வருகிறார்கள். காளைகள் அந்தந்த கால்நடை மருத்துவரிடம் சான்றிதழ் பெற்று இருந்தால் மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டது. காளைகளுக்கு கொம்பு கூர்மையாக சீவக்கூடாது, காளைகளுக்கு கோபமூட்டும் வகையில் மதுபானம் போன்ற போதைப் பொருள் கொடுக்கக்கூடாது என்றும் காளைகளுக்கு எந்த பரிசு பொருளும் கொம்பில் அணிவிக்கக்கூடாது என்று விழாக்குழு சார்பாக தெரியப்படுத்தியிருந்தனர். போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்களுக்கு காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை மருத்துவ பரிசோதனை செய்து வீரர்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. இருபது வயதுக்குட்பட்டவர்களை போட்டியில் அனுமதிக்கப்பட மாட்டாது என்றும் மது அருந்திருந்தால் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளக்கூடாது என்றும் தெரியப்படுத்தியிருந்தனர். போட்டியில் உள்ள வீரர்கள் காளையின் வாலை முறுக்குவதோ மண்ணை வீசுவதோ கூடாது. ஒரு காளையை ஒரு நபருக்கு மேற்பட்டவர்கள் அடக்க முற்படக்கூடாது. போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்கள் உயிருக்கோ உடல் உறுப்புகளுக்கோ சேதம் ஏற்பட்டால் அரசு நிர்வாகமோ விழாக்குழுவோ பொறுப்பல்ல என்றும் தடுப்பு வேலிகளுக்கு உள்ளே செல்ல பார்வையாளர்கள் முற்பட வேண்டாம். ஜல்லிக்கட்டை பார்வையிடும் பார்வையாளர்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. டோக்கன் முறையில் மட்டுமே மாடுகள் அனுமதிக்கப்படும் என்றும் முன்பதிவு இல்லாத மாடுகள் மற்றும் வீரர்களுக்கு அனுமதி கிடையாது என்றும் விழாக்குழு சார்பாகவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டு போட்டியை விழாக்குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஜல்லிக்கட்டு போட்டியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.